ஒரு ஊர்ல ஒரு குடியானவர் இருந்தாரு. குடியானவர்னா ரொம்ப ஏழை. அவருக்கு வந்து கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாது. அண்டுக்கு வந்து அவருக்கு ஒரு பையன் இருக்காரு. அந்த பெரியவருக்கே வந்து ஒரு 60 வயசு ஆகுது. மனைவி இருக்காங்க, ஒரு பையன் இருக்கார். பையனுக்கு வந்து 35 வயசு ஆகியும் கல்யாணமே ஆகல. ஏன் கல்யாணம் ஆகல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வறுமை. வறுமையா இருக்கிறவங்களுக்கு யாருமே பொண்ணு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க தானே. நம்ம வீட்டுல கஷ்டப்படுற பொண்ணா இருந்தா கூட புகுந்த வீட்டுல நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே யோசிச்சு பொண்ணு கொடுப்பாங்க. அந்த வறுமை காரணமா நம்ம பொண்ணு இந்த வீட்டுல கொடுத்தா நம்ம பொண்ணு இங்க கஷ்டப்பட்டது போதாதுன்னு அங்கேயும் போய் கஷ்டப்படும் அப்படின்ற ஒரு ரீசன் நிறைய பேர் அவங்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்கல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பாவுக்கு வந்து கண்ணு தெரியாது. நம்ம வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா பிறக்கிற குழந்தைக்கும் பரம்பரை வியாதியா இருந்தா அவங்களுக்கும் கண்ணு தெரியலன்னா என்ன பண்றது அப்படி ஒரு ரீசனுக்காக வந்து பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து அந்த பெரியவருக்கு வந்து ரொம்ப மனசு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நம்ம தான் வந்து இப்படி கண்ணு தெரியாம கஷ்டப்படுறோம் அப்படின்னு பார்த்தா நம்ம பையனுக்கு நம்மளால நமக்குள்ள பிரச்சனையினால நமக்குள்ள வறுமையினால இவருக்கு நம்ம பையனுக்கும் கல்யாணம் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா இருந்தாரு. அப்ப வந்து திடீர்னு வந்து அவருக்கு வந்து அவங்க தாத்தா சொன்ன ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. என்னன்னா, அவங்க தாத்தா வந்து எப்பவுமே வந்து அந்த காலத்துல எல்லாம் அந்த ஆத்தங்கரையில குளிப்பாங்க. குளிச்சுட்டு ஆத்தங்கரை ஓரமா எப்பவுமே ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும் இல்லையா, அவங்க தாத்தா வந்து குளிச்சுட்டு ஒரு தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பழம், மெயினா அருகம்புல் இதெல்லாம் வந்து வச்சு பிள்ளையாருக்கு வந்து அவர் என்ன பிரார்த்தனையோ அதை வந்து வேண்டிக்கிட்டு சுத்தி வந்து அந்த சூர தேங்காய்னு ஒண்ணு உடைச்சிட்டு போவாரு. நம்ம அது மாதிரி பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு யோசனை வந்துச்சு.